ஒரு தண்ணி அடிச்சானா வாசம் வந்துடும், தம் அடிச்சானா வாசம் வந்துடும். இதுல வாசமே தெரியறது இல்ல. அந்த பையன் உட்காந்துட்டே இருக்கான், எதுவுமே பேச மாட்டேங்கிறான், அப்படியே இருக்கான் அப்படின்னா அவன் பிரச்சனை நினைச்சிட்டு இருந்தா அவன் வேற ஏதோ ஒன்று வாயில வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கான். என்னென்ன பேருன்னு கூட தெரிஞ்சுக்காம, உதாரணத்துக்கு Cool Lipுங்கிறாங்க. அது வந்து போதைப் பொருள் தெரியாமையே விற்கிற எத்தனையோ பெட்டி கடைகள் அண்ணாச்சிகள் இங்க இருக்கிறாங்க.
Cool Lip பழக்கத்தை விடணும்னு ரொம்ப நினைக்கிறீங்களா? ஆனா விட முடியாம ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கான வீடியோ தான் இது. கவலைப்படாதீங்க, இது வெறும் ஒரு பழக்கம் தான், ரொம்ப அடிமைத்தனம் எல்லாம் கிடையாது. நாங்க சொல்ற 20 நாள் சேலஞ்சை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை மறுபடியும் இந்த 20 நாள் முடிக்கும் போது ஒரு புத்துணர்ச்சியா, ஒரு புதிய ஆரம்பமா நீங்க உணர்வீங்க. எல்லாருமே Cool Lipக்கு நார்மலா வர்றது கிடையாது. அவங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய மன அழுத்தம், எதிர்காலத்தை பத்தின பயம், இந்த மாதிரி இல்ல ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா அந்த மாதிரிதான் வந்து இந்த ஹேபிட்க்கு அடிக்ட் ஆகுறாங்க. ஆனா Cool Lip use பண்றதுனால உங்களை மட்டும்தான் பாதிக்குதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது ரொம்ப பெரிய தப்பு. உங்களை சார்ந்தவங்க, அதாவது உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே அது ரொம்பவே அஃபெக்ட் பண்ணுது. ஒரு சிலர் இந்த Cool Lip ஹேபிட்டை, ஹார்ன்ஸ் இந்த மாதிரி ஹேபிட்டை நிறுத்தணும்னு நினைச்சும் நிறுத்த முடியாம இருப்பீங்க. அவங்க எல்லாருமே இந்த 20 டேஸ் சேலஞ்சை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்களே ஒரு மாற்றத்தை காண முடியும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி அடிக்டான ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோஸ் ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.